பாத்துக்குங்கப்பா பாத்துக்குங்க. அப்புறம் வேப்பில பத்தில் நீங்கள் விஜய்க்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. காவேரியோடைய அன்பு அடுத்த வாரம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எப்போதுமே சரிங்க, பார்த்துக்கிறதுலையும் கவனிக்கிறதுலையும் ஆண்களை ஒரு படி இல்லை ரெண்டு படி இல்லை, அந்த அன்பால் பல படி மின் மிஞ்சுற ஒரு வழக்கத்தையும் பழக்கத்தையும் கடவுள் இயற்கையாகவே கொடுத்துருக்காரு. எப்படி நம்ம பிள்ளையோட கவனிப்பு இல்லை, கும்மிடி பூண்டிக்கு வருவியா. ஸோ உண்மையுமே சொல்லணும்னா நல்ல ஒரு பிளானு, சூப்பராக இருந்துச்சு இந்த சீனோட மூவ் அப்படிங்கிறது. நிச்சயமாக வந்துட்டு காவேரி விட்டுருவாங்களா? ஸோ விஜய் பண்ணார் அதுக்கு திருப்பி பண்ணார் அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க. அன்பெல்லாம் திருப்பி பண்ணுறது ரிட்டர்ன் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம்லாம் இல்லை. ஸோ இந்த சீன் இப்படி எப்படியாச்சும் வரும்னு நினச்சேன். ஏன்னா ரெண்டு நாளைக்கு தானே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதனால் அந்த ரெண்டு நாளுக்கு அப்புறம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ரெண்டு நாள் தான் வந்து இங்கே வீட்டில் எக்ஸ்ட்ரா ஸ்டே பண்ணுற மாதிரி விஜய் கூட இருக்கணுங்கிறதுக்காக காவேரி ஒரு பிளானு. பட் அது வேறு மாதிரியாக. ஸோ ஓகே, ஸோ விஜய்க்கும் அம்மா போடுது நெக்ஸ்ட் வீக்கும் இது மாதிரியான ஒரு ட்ராக் தான். பட் இந்த ட்ராக் வந்து சக்ஸஸ் தான் ஆயிருக்கு. டிஆர்பியில் அம்மா போட்டிருக்கு அப்படின்னு சொன்ன அந்த பர்டிகுலர் எபிசோடும் அதுக்கு முன்னாடி எபிசோடுமே வந்து நல்ல ஒரு பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அடுத்த வாரம் வந்து இன்னுமே ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் இருக்கும். அவங்க ஒரு அடுத்த வாரம்னு ஒரு க்யூட்டான சீன் போட்டாங்க பாருங்க, அதுலேயே அவங்களோட கான்ஃபிடென்ட் தெரியுது. பொதுவாகவே ஒரு ப்ரமோ முன்னாடி ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அது வீக் ப்ரமோ சண்டேல லான்ச் பண்ணி ட்ரெண்ட் ஆக்கணும் அப்படிங்கிறத விட எங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குங்க, இங்கே போட்டாலும் அங்கே ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது யமுனாவுடைய சந்தேகம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அம்மாவுடைய பர்மிஷன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும், நிவின் இருக்க பயம் ஏன் அப்படிங்கிற மாதிரி நிவினும் ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். மற்றபடி இன்றைய சீனில் அப்படிங்கிறது ஓகே. அதே மாதிரி விஜய் வந்து காவேரி ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது அந்த பின்னாடி வந்து அந்த பர்டிகுலர் போர்ஷனும் சூப்பராக இருந்துச்சுல்ல. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக விக்கா ஃபேன்ஸ்க்காக நிறைய செதுக்கி டேரக்டர் பண்ணுறாரு. அது பார்க்க நல்லாவே தெரியுது. அதாவது உங்களை நினச்சி பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன், உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு சொல்ல, உங்களை நினச்சி பண்ணுறாங்களே, நம்மளை நினச்சி ஒருத்தங்க செய்கிறாங்களேங்க, அதுவே போதுங்க வாழ்க்கையில், ரைட்டு தானே? ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான இன்னைக்கு நாள் அடுத்த வாரத்துக்கான ஒரு பெரிய துவக்கமாக ஒரு என்ன சொல்கிறது, இந்த சாட்டர்டே சண்டே வந்து ஒரு பெரிய எனர்ஜெட்டிக்காகவே ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ஸோ எனக்கே பார்க்க ஒரு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. நான் பொதுவாக இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக தான் சொல்லுவேன். பிரணவ் எனக்கு சின்னோண்டு கேப் கொடுத்தா பேசணும் அப்படிங்கிற ஒரு சில நேரம் வரும்ல, அதனால் அந்த எனர்ஜி லெவல் குறைவாக இருக்குது. பட் ரொம்ப ரொம்ப ஹாப்பி என்னாச்சு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.